ஓ. ஹென்றி (பிறப்பு: செப்டம்பர் 11, 1862, கிரீன்ஸ்போரோ, வட கரோலினா, யு.எஸ். இறப்பு ஜூன் 5, 1910, நியூயார்க். ஹென்றி அவர்கள் உலக புகழ்பெற்ற ஒரு அமெரிக்க சிறுகதை எழுத்தாளர் ஆவார். அவருடைய கதைகள் பெரும்பாலும் சாதாரண மக்களின் வாழ்க்கையை பிரதிபலித்தது. நியூயார்க் நகரம். அவரது கதைகள் நகைச்சுவை, கொடூரமான அல்லது முரண்பாட்டின் மூலம் கதாபாத்திரத்தின் மீதான தற்செயல் விளைவை வெளிப்படுத்தின, மேலும் அடிக்கடி ஆச்சரியமான முடிவுகளைக் கொண்டிருந்தன. இந்த சாதனம் அவரது பெயருடன் அடையாளம் காணப்பட்டது மற்றும் அதன் வழக்கத்தை கடந்து செல்லும்போது அவருக்கு விமர்சன ஆதரவை இழந்தது. அவரது இயற்பெயர் போர்ட்டர். போர்ட்டர் தனது அத்தை கற்பித்த பள்ளியில் பயின்றார், பின்னர் தனது மாமாவின் மருந்து கடையில் எழுத்தராக இருந்தார். 1882ஆம் ஆண்டில் அவர் டெக்சாஸுக்குச் சென்றார், அங்கு அவர் ஒரு பண்ணையில் பணிபுரிந்தார், ஒரு பொது நில அலுவலகத்தில், பின்னர் ஆஸ்டினில் உள்ள முதல் தேசிய வங்கியில் பணிபுரிந்தார். அவர் 1887 இல் அத்தோல் எஸ்டெஸ்ஸுடன் திருமணமான நேரத்தில் ஓவியங்களை எழுதத் தொடங்கினார், மேலும் 1894 இல் தி ரோலிங் ஸ்டோன் என்ற நகைச்சுவையான வார இதழைத் தொடங்கினார். அந்த முயற்சி தோல்வியடைந்தபோது, போர்ட்டர் ஹூஸ்டன் போஸ்டில் நிருபர், கட்டுரையாளர் மற்றும் அவ்வப்போது கார்ட்டூனிஸ்டாக சேர்ந்தார். பிப்ரவரி 1896 இல் அவர் வங்கி நிதிகளை மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டார். ஹோண்டுராசுக்கு அவரது விமானத்திற்கு நண்பர்கள் உதவினார்கள். இருப்பினும், அவரது மனைவியின் கொடிய நோய் பற்றிய செய்தி அவரை மீண்டும் ஆஸ்டினுக்கு அழைத்துச் சென்றது, மேலும் அவர் இறக்கும் வரை அதிகாரிகள் அவரது வழக்கை வலியுறுத்தவில்லை. குற்றம் நிரூபிக்கப்பட்டபோது, போர்ட்டர் மிக குறைந்த தண்டனையை பெற்றார், மேலும் 1898 இல் அவர் கொலம்பஸ், ஓஹியோவில் உள்ள சிறைச்சாலையில் நுழைந்தார். நன்னடத்தைக்காக அவரது 5 ஆண்டுகள் தண்டனை 3 ஆண்டுகள் மற்றும் 3 மாதங்களாக குறைக்கப்பட்டது. சிறை மருத்துவமனையில் இரவு மருந்து கடைக்காரராக, அவர் தனது மகள் மார்கரெட்டின் ஆதரவிற்காக பணம் சம்பாதிக்க எழுதத் தொடங்கினார். தென்மேற்கு அமெரிக்கா மற்றும் மத்திய அமெரிக்காவில் சாகச பயணங்கள் பற்றிய அவரது கதைகள் பத்திரிகை வாசகர்களிடையே உடனடியாக பிரபலமடைந்தன, மேலும் அவர் சிறையிலிருந்து வெளிவந்தபோது W.S. போர்ட்டர் ஓ. ஹென்ரியாக மாறினார். ஓ. ஹென்றி 1902 நியூயார்க்கிற்கு வந்தார். அவருடைய பாக்தாத் ஆன் the subway. December 1903 முதல் ஜனவரி 1906 வரை அவர் நியூயார்க் சண்டே வேர்ல்ட் பத்திரிகைக்கு ஒரு வாரத்திற்கு ஒரு கதையை தயாரித்தார் மற்றும் பிற பத்திரிகைகளுக்கும் எழுதினார்.
அவரது முதல் புத்தகம் முட்டைக்கோஸ் மற்றும் கிங்ஸ் 1904 கவர்ச்சியான ஹோண்டுரான் பின்னணிக்கு எதிராக அற்புதமான கதாபாத்திரங்களை சித்தரித்தது. 2 4 மில்லியன் 1906 மற்றும் தி ட்ரிம் லாம்ப் 1907 நியூயார்க்கின் திரளான மக்களின் வாழ்க்கையை அவர்களின் அன்றாட நடைமுறைகள் மற்றும் காதல் மற்றும் சாகசத்திற்கான தேடல்களில் ஆராய்ந்தது. மேலும் முந்தையது பரவலாக பிரபலமான கதையை கொண்டிருந்தது, மந்திரவாதியின் பரிசு. ஹார்ட் ஆஃப் the west 1907 Texas வரம்பில் துல்லியமான மற்றும் கவர்ச்சிகரமான கதைகளை வழங்கியது. பின்னர் வேகமாக அடுத்தடுத்து வந்தது the voice of the city 1908, the gentle crafter 1908, விதியின் சாலைகள் 1909, விருப்பங்கள் 1909, கண்டிப்பாக வணிகம் 1910 மற்றும் வில்லிகிக்ஸ் 1910. வார்லகிக்ஸ் ஒருவேளை போர்ட்டரின் வேடிக்கையான கதையை கொண்டுள்ளது, சிவப்பு தலைவரின் மீட்கும் தொகை. இரட்டை மேற்கோள்குறி. அவரது புகழ் இருந்தபோதிலும், ஓ. ஹென்ரியின் இறுதி ஆண்டுகள் உடல்நலக்குறைவு, அவநம்பிக்கையான நிதி போராட்டம் மற்றும் குடிப்பழக்கம் ஆகியவற்றால் சிதைக்கப்பட்டன. 1907 இல் இரண்டாவது திருமணம் மகிழ்ச்சியற்றதாக இருந்தது. அவரது மரணத்திற்கு பிறகு மேலும் மூன்று சேகரிக்கப்பட்ட தொகுதிகள் வெளிவந்தன. சிக்ஸ் மற்றும் செவன்ஸ் 1911, ரோலிங் ஸ்டோன்ஸ் 1912 மற்றும் வைஃப்ஸ் அண்ட் ஸ்ட்ரேஸ் 1917. பின்னர் ஏழு தப்பியோடிய கதைகள் மற்றும் கவிதைகள், ஓ. ஹென்ரியானா 1920, லித்தோபோலிசுக்கு கடிதங்கள் 1922 மற்றும் அவரது ஆரம்பகால படைப்புகளின் இரண்டு தொகுப்புகள் ஹூஸ்டன் போஸ்ட், போஸ்ட்ஸ்கிரிப்ட்ஸ் 1923 மற்றும் ஓ. ஹென்றி என்கோர் 1939 வெளியிடப்பட்டன. திரைப்படங்கள் மற்றும் தொலைக்காட்சி உட்பட பிற கலை வடிவங்களுக்கான வெளிநாட்டு மொழிபெயர்ப்புகள் மற்றும் தழுவல்கள் அவரது உலகளாவிய பயன்பாடு மற்றும் முறையீட்டை உறுதிப்படுத்துகின்றன. ஹென்றி பரிசு ஆண்டுதோறும் சிறந்த சிறுகதைகளுக்கு வழங்கப்படும், 1919 இல் அவரது நினைவாக நிறுவப்பட்டது.